Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு முட்டையை அவிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், முட்டை வந்து நல்லா கொதி வந்து வெந்திருக்குதுங்க. இப்போ இதை தோல் உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. வாங்க இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலு நம்ம குழம்புக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணும் பொடிச்சு வச்சதை சேர்த்துக்கலாங்க. நம்ம அப்படி அப்படியே சேர்த்தோம்னா அது எங்கேயாவது குழம்புல நம்ம வாய்க்கு சிக்குச்சுன்னா அது டேஸ்ட்டையே குழம்போடதை கெடுத்துருங்க, நாக்கோட டேஸ்ட்டை மாற்றி விட்ரும். அதனால் எப்பயுமே பொடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள், இன்னும் கொஞ்சம் அரோமாவும் நல்லா இருக்குங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறோம். ரெண்டையும் சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அதோட வாசனை நல்லா அருமையாக வரும். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு ஆறு பல்லை நல்லா நசுக்கிட்டு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நசுக்கிட்டு போடணுங்க. இது வந்து நல்லா பொன்னிறமாக பொடி நல்லாவே வறுந்து வரணுங்க. அதுதான் குழம்புக்கு மெயின் டேஸ்ட்டு. நம்ம எந்த நான்வெஜ் டிஷ்ஷு செஞ்சாலுமே சிக்கன் குழம்பு இந்த மாதிரி செய்யும்போது இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நசுக்கிட்டு அதை எண்ணெயில் போட்டு வறுத்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. பிரியாணி செய்யும்போதும் கூட இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வணக்கி கொடுக்க போகிறோம். நம்ம நசுக்கி சேர்த்த சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துருச்சுங்க. இப்போ மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதை சேர்த்து அது கண்ணாடி பதம் வர வரைக்கும் வ நல்லாவே வணக்கி கொடுக்குறோங்க. இப்போது பெரிய வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. மூணு மீடியம் சைஸ் தக்காளியை நான் பொடியாக எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ தக்காளி வந்து நல்லா நீர் விட்டு வணங்கணும். நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது தக்காளி வணங்குறதுக்கு மட்டும் உப்பு சேர்க்குறோங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க. நல்லா தக்காளி நீர் விட்டு வெந்தாதாங்க எந்த குழம்புமே நல்லா ருசியாக இருக்கும். தக்காளி மசிஞ்சு வெந்துச்சுன்னா குழம்போட டேஸ்ட்டு அதிகமாகுங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்திருக்குங்க. இதை அப்படியே இந்த கரண்டியில் நசுக்கி கொடுத்தோம்னா இனி வேகாமல் இருக்கிறதும் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம இதில் மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்து அதோட பச்சை வாசனை போக வணக்கி கொடுக்கலாம்.
கறி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி கொடுக்குறோங்க. அவ்வளோதான். இது இது சேர்ந்து இந்த மசாலா சேர்ந்து வணங்கும் போது இன்னும் தக்காளியும் நல்லா வெந்து வந்துருங்க. மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும், தக்காளியும் நல்லா குழஞ்சி வெந்துருங்க. இப்போது மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இனி நம்ம வேக வச்சு உரித்து வச்சுருக்கிற தோல் உரித்து வச்சுருக்கிற அந்த முட்டையை இடையில இடையில ஒரு சின்ன வெட்டு கொடுத்து அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ எல்லாம் அந்த மசாலாவில் ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி கிளறி கொடுக்குறோங்க. இப்படி கிளறி கொடுக்கும்போது என்னன்னா நம்ம சின்ன சின்ன வெட்டு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த வெட்டுக்குள்ளே மசாலா இறங்கி நல்லா முட்டையும் உப்பும் மசாலாவும் இறங்கி வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கிளறி கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு இந்த குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை சேர்த்துக்கலாங்க. நல்லாவே கிளறி கொடுக்குறோங்க. இப்போ நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த குழம்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இப்போது இது எல்லாத்தையும் கலக்கி கொடுத்துட்டு இனி குழம்ப கொதிக்க வச்சு இறக்கணும்னா போதுங்க. இனி குழம்ப ஒரு மூடி போட்டு கொதிக்க வைக்கலாங்க. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா முட்டை கொதிச்சு வந்துருச்சுங்க. நல்லா கொதி வந்து மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இனி கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான், முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, ஆப்பத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த முட்டை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.